எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா தமிழில் யூனிட் த்ரீல எழுதும் திறன் அப்படிங்கிற யூனிட்லேருந்து நமக்கு பதினஞ்சு கொஷின் வரும். அதில் வந்துட்டு குறியீடுகள், குறியீடுகளில் கால் புள்ளி, அரைப்புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி இந்த இதெல்லாம் இந்த சிம்பிள்லாம் நம்ம வந்து எங்கே எந்த இடத்துல யூஸ் பண்ணலாம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு வந்துட்டு காற்புள்ளி. காற்புள்ளினா அந்த கமாவை தான் சொல்லுவோம். இது வந்து எங்கெங்கே யூஸ் பண்ணலான்னா தனித்தனியாக குறிப்பிடும் இடங்கள், அதாவது தனித்தனியாக குறிப்பிடும் இடங்கள்னா அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக குறிப்பிடும்ல, அந்த இடத்துல யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து எச்ச சொ சொற்றொடர்கள் அப்படின்னா எச்ச சொற்றொடர் நாம் எழுதும் போது பிழையற எழுத வேண்டும் அப்படின்னா நாம் எழுதும் போது அப்படிங்கிற இடத்துல இந்த கமா வரணும். அதாவது இது வந்து நாம் எழுதும் போது அப்படின்னா அது வந்துட்டு ஒரு எச்சமாக இருக்குல்ல, அது வந்து முற்று பெறலையில், அதை தான் வந்து எச்ச சொற்றொடர்கள் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து நார்மலாக எடுத்துக்காட்டுகள் நம்ம சொல்லுவோம்ல, அங்கே வந்து யூஸ் பண்ணணும். ஒவ்வொரு எடுத்துக்காட்டுக்கு பின்னாடி யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து இணைப்பு சொற்கள் அப்படிங்கிறாங்க. இதில் வந்து இணைப்பு சொற்கள் அப்படின்னா இனியன் நன்கு படித்தான் அதனால் தேர்ச்சி பெற்றான் அப்படிங்கிறாங்க. இதில் வந்து இணைப்பு சொல்லுங்கிறது வந்து அதனால், இந்த மாதிரி ரெண்டு சென்டென்ஸை இணைக்கிற சொல்லுக்கு பின்னாடி வந்துட்டு இந்த காற்புள்ளி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து திருமுக விழி. திருமுக விழினா இதுதான் ஐயா அம்மையீர். நம்ம வந்துட்டு விழிக்கிறோம்ல, விழிக்கிறதுனாவே அழைக்கிறதுன்னு அர்த்தம் தமிழில். அது வந்துட்டு இந்த திருமுக விழிக்கு பின்னாடி வந்துட்டு இந்த இது வரும், காற்புள்ளி வரும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இணை இணைமொழிகள். இணைமொழிகளுக்கு பின்னாடியும் இந்த காற்புள்ளி வரும். அது வந்து என்னென்னா சிறியவன், பெரியவன், செல்வன், ஏழை, அதாவது மேடு பள்ளம், அந்த மாதிரி இணைமொழிகளுக்கு பின்னாடியும் வரும். இது வந்து மொத்தம் ஒரு அஞ் ஆறு ஆறு இடத்துல வரும். என்னென்னா இந்த காற்புள்ளி வந்து ஆறு இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. என்னென்னா தனித்தனியாக குறிப்பிடும் இடங்கள், எச்ச சொற்றொடர்கள், எடுத்துக்காட்டுகள், இணைப்புச் சொற்கள், திருமுகவிழி, இணைமொழிகள். இதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொன்றும் இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. இதில் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கால்புள்ளி பார்த்துட்டோம். அடுத்தது வந்து அரைப்புள்ளி. அரைப்புள்ளினா இதுதான். இது வந்து ரெண்டு இடத்துல வரும் அப்படிங்கிறாங்க. தொடர்நிலை தொடர்களிலும், அதாவது வேறுபட்ட ஒரு பொ ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள் கூறும் இடங்களிலும் அப்படின்னு ரெண்டு இடத்துல வரும். ஃபஸ்ட்டு வந்து தொடர்நிலை தொடர்னா என்னன்னு பார்க்கலாம். வேலன் கடைக்கு சென்றான், பொருட்களை வாங்கினான், வீடு திரும்பினான் அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வருதுல்ல, அதுதான் வந்து தொடர்நிலை தொடர்கள். தொடர்நிலை தொடர்களுக்கு அப்புறம் இந்த அரைப்புள்ளி வரும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள், இங்கே வந்து சீர் அப்படிங்கிற ஒரே ஒரு சொல் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பல மீனிங் இருக்குது. மாறுபாடு இல்லாதது, அளவு, இயல்பான தன்மை, ஒழுங்கு, சமம், நேர்த்தி, அழகு, சீதனம், செய்யுளின் உறுப்பு, இந்த மாதிரி வந்து பல இது இருக்கனால இதுக்கு பின்னாடியும் இந்த அரைப்புள்ளி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு நமக்கு கொடுத்துருக்கிறது வந்துட்டு முக்கால் புள்ளி. இந்த முக்கால் புள்ளி வந்துட்டு எங்கெங்கே வரும்னு பார்க்கலாம். முக்கால் புள்ளினா இதுதான். அது வந்துட்டு எங்கெங்கே வரும்னா ஃபஸ்ட்டு வந்து சிறு தலைப்பு. சிறு தலைப்புனா சார்பெழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த முக்கால் புள்ளி இந்த இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. நூற்பகுதி எண், அதாவது பத்து பாட்டில் வந்துட்டு இது வந்து ரெண்டு, இந்த மாதிரி முக்கால் புள்ளிங்கனை போட்டு இது வந்து இரநூத்தி நாற்பத்தி ஆறாவது பாடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அது வந்து நூற்பகுதி எண்ணில் வரும் அப்படிங்கிறாங்க. பெருங்கூட்டு தொடர், அதாவது பெருங்கூட்டு தொடர்னா எட்டு தொகை என்பன பின்வருமாறு அப்படின்னு சொல்லலாம். எட்டு தொகை நூல்கள் இதுக்கு மேலே தான் பின் வரப்போகுது, அதனால அது வந்துட்டு பெருங்கூட்டு தொடர் அப்படிங்கிறாங்க. இது வந்து எட்டு தொகை, அதாவது இது முக்காற்புள்ளி வந்து மூணு இடத்துல வரும். சிறு தலைப்பு, நூற்பகுதி எண், பெருங்கூட்டு தொடர், இது மூணு இடத்துலையும் வரும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு என்னென்னா முற்றுப்புள்ளி. முற்றுப்புள்ளி வந்துட்டு இங்கே இருக்குது. முற்றுப்புள்ளினா நமக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் ஆகும்ல, அதுதான். தொடரின் இறுதி, தொடரின் இறுதியில் அதாவது உருவு கொண்டு எல்லாமே வேண்டும், அதாவது இந்த தொடர் வந்து முடிஞ்சிருச்சு, அதனால இதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டாப் வச்சிட்றோம். அதே மாதிரி முகவரி இறுதி. முகவரி இறுதினா தலைமை ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி, காஞ்சிபுரம். இது வந்து முகவரியோட இறுதியிலையும் நம்ம வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். நெக்ஸ்ட் வந்து சொற்குறுக்கம், அதாவது தொல்காப்பியம், சொல்லகரா சொல்லகராதி, இது வந்துட்டு ஐம்பத்தி எட்டாவது பாடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அப்போ இருந்தது சொல், இது வந்து சொல் குறுக்கம்னு சொல்லுவோம். இந்த இடத்துலையும் வந்து நமக்கு வந்து முற்றுப்புள்ளி வரும். நெக்ஸ்ட் வந்து நாள், அதாவது ஒரு டே டேட் போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வினாக்குறி, அதாவது கொஷின் மார்க்கு சொல்லுவோம்ல, அதுதான். ஒரு வினா தொடர், அதாவது ஒரு வினா தொடருக்கு பின்னாடி வரும், சாரி, ஒரு வினா தொடர் முற்று தொடராகவும் நேர்கூற்று தொடராகவும் இருப்பின் இறுதியில் வினாக்குறி வருதல் வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஒரு வினா தொடர் வந்து இருக்குன்னா அது வந்து முற்று தொடராகவும், அந்த வினா தொடர் வந்து முற்று பெற்றிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து அது வந்து நேர்கூற்று தொடராகவும் இருக்கணும். இந்த ரெண்டு இடத்துல இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு இடத்துல வினாக்குறி வரும் அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து அது என்ன, அது என்னங்கிறது முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்துட்டு எதுவும் நம்ம அதை வந்து கண்டினியூ பண்ண முடியாது, அதனால இதை வந்து முற்று அப்படிங்கிறாங்க. அது என்ன அப்படின்னா அந்த முற்றுக்கு பின்னாடி வந்து வினாக்குறி வரும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து நேர்கூற்று தொடராகவும், அதாவது நீ வருகிறாயா என்று கேட்டான் கேட்டான் அப்படின்னா நீ வருகிறாயா கேட்டது வந்து ஒரு மூ இன்னும் இன்னொருத்தங்க மூணாவது நீ வருகிறாயா அப்படின்னா நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள தான் கேட்போம். அப்போ அது வந்து நேர்கூற்று தான், நேராக தானே நம்ம கேட்போம், அதனால அது வந்து நேர்கூற்று தொடர். இது வந்து வினாக்குறி வந்து ரெண்டு விஷயத்தில் வரும். ஒரு வினா தொடர், அது வந்து ஆல்ரெடி வினா தொடராக இருக்கணும். அந்த வினா தொடர் வந்து முற்று தொடராகவும் நேர்கூற்று தொடராகவும் இருப்பின் இறுதியில் வந்து வினாக்குறி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து வியப்புக்குறி. வியப்புக்குறினா ஆச்சரியக்குறி, அதுதான். வியப்புக்குறி வந்து வியப்பிடை சொல்லுக்கு பின்பும் நேர்கூற்று வியப்பு தொடர் இறுதியிலும் அடுக்கு சொற்களின் பின்னும் வியப்புக்குறி வருதல் வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து வியப்புக்குறி, அதாவது வியப்பிடை சொல்லுக்கு பின்பும் அப்படின்னா வியப்புக்குறி, வியப்பிடை சொல்னா எவ்வளவு உயரமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளவு உயரமானது அப்படின்னா இது வந்து ஒரு வியப்பு வியப்பிடை சொல்லுக்கு பின்னாடி வருது. நெக்ஸ்ட் வந்து என்னே தமிழின் பெருமை என்றார் கவிஞர். இது வந்து நேர்கூற்று வியப்பு தொடர், அதாவது கவிஞர் தான் சொல்கிறாரு என்னே தமிழின் பெருமை அப்படின்னா அவர் வந்துட்டு அவர் அவர் தான் சொல்லியிருப்பார் நேரடியாக. அதை அதனால அது வந்து நேர்கூற்று வியப்பு தொடர் வருது. நெக்ஸ்ட் வந்து அடுக்கு சொற்களின் பின்னும், அதாவது வா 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 போ போ இதெல்லாம் வந்து நமக்கு அடுக்கு தொடர், அதனால வந்துட்டு வியப்புக்குறி வரும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து விழிக்குறி. இன்னொரு விஷயம் என்னென்னா விழிக்குறிக்கும் வியப்புக்குறிக்கும் ஒரே சிம்பிள் தான், அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து விழிக்குறியை பற்றி பார்க்கலாம். விழிக்குறினா என்னென்னா அண்மையில் இருப்பாரை அழைப்பதற்கும் தொலைவில் இருப்பாரை அழைப்பதற்கும் விழிக்குறி பயன்படுத்த வேண்டும். அப்படின்னா அவையீர் அவை தலைவீர், இது வந்து அண்மையில், அதாவது பக்கத்தில் இருக்கவங்களையும் தூரத்தில் இருக்கவங்களையும் அழைக்கிறதுக்கு வந்துட்டு நமக்கு வந்துட்டு இந்த விழிக்குறி பயன்படும். அதாவது விழினாவே நமக்கு வந்து அழைக்கிறது தானே, அதனால பக்கத்தில் தூரத்தில் இருக்கவங்கள அழைக்கிறதுக்கு வந்துட்டு நமக்கு வந்து இந்த விழிக்குறி பயன்படும். விழிக்குறியும் சாரி விழி வியப்புக்குறியும் விழிக்குறியும் ஒரே அடையாளக்குறி உடையன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து மேற்கோள்கள். மேற்கோள்கள் வந்துட்டு ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒற்றை மேற்கோள் குறி வந்து எங்கெங்கே பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். ஓர் எழுத்தேனும் சொல்லேனும் சொற்றொடரேனும் தன்னையே குறிக்கும் இடம். அதாவது ஒரு எழுத்தோ அல்லது ஒரு சொல்லோ ஒரு சொற்றொடரோ அந்த சொற்றொடர் வந்து தன்னையே குறிச்சிச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஒற்றை மேற்கோள் குறி பயன்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. ஏ என்று ஏளனம் செய்தான் அப்படின்னா ஏ ஏங்கிறது வந்து ஏளனம் அந்த மீனிங் தான். இந்த ஏ வந்து இந்த ஏளனத்தை தான் குறிக்குது, அதனால அந்த ஏக்கு வந்துட்டு ஒற்றை மேற்கோள் குறி கொடுக்கணும் நம்ம. நெக்ஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இது அதாவது கட்டுரை பெயர். கட்டுரை பெயர்கிட்ட வந்துட்டு இந்த ஒற்றை மேற்கோள் குறியை குறிக்கணும். அதாவது பேரறிஞர் அண்ணா செவ்வாழை என்னும் சிறுகதை எழுதினார் அப்படின்னா அந்த செவ்வாழைங்கிறத வந்து நம்ம தனியாக காமிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒற்றை மேற்கோள் குறி கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நூற்பெயர் குறிக்கும் இடங்கள், அதாவது கட்டுரை நூல் பெயர் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கம்பனும் மில்டனும் என்னும் நூல் சிறந்த ஒப்பீட்டு நூல் ஆகும் அப்படின்னா கம்பனும் மில்டனும் அப்படிங்கிறது வந்து ஒரு நூல், அதை வந்து நம்ம தனியாக காமிக்கணும் அப்படின்னா அந்த ஒற்றை மேற்கோள் குறி கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பிறர் கூற்று பிற பிற கூற்று பகுதிகள் முதலான இடங்களில், அதாவது பிறர் கூற்று சொல்லுவோம்ல, நம்ம வந்து முன்னாடி வந்து நேர்கூற்று பார்த்தோம், இப்போ வந்துட்டு பிறர் கூற்று அப்படின்னா செவிச்செல்வம் சிறந்த செல்வம் என்பர் அப்படின்னா செவிச்செல்வம் சிறந்த செல்வம் அப்படின்னு சொன்னது வந்து வேற யாரோ, அதை வந்துட்டு பிறர் கூற்றை வந்து நம்ம இப்போ சொல்கிறோம், அதனால வந்துட்டு அது செவிச்செல்வம் சிறந்த செல்வம் அப்படிங்கிறது வந்து பிறர் கூற்று பகுதிகளிலும் வரும். இது வந்து மொத்தம் வந்து ஒரு நாலு இடத்துல வரும். ஒற்றை மேற்கோள் குறி நாலு இடத்துல வரும். என்னென்னா ஒரு சொ எழுத்தோ சொல்லோ சொற்றொடரோ தன்னையே குறிச்சுக்கிச்சுன்னா அந்த இடத்துல வரும். கட்டுரை பெரிய பெயர் நூல் பெயரில் வரும். அதாவது அதுக்கப்புறம் பிறர் கூற்று பகுதிகள், அதாவது பிற பிறர் சொன்னதை நம்ம இப்போ சொல்கிறப்போ அதில் வந்து வரும். நெக்ஸ்ட் வந்து இரட்டை மேற்கோள் குறி எங்கெங்கே வரும்னா நேர்கூற்றுகளில் மேற்கோள்களிலும் இரட்டை குறி வருதல் வேண்டும். நேர்கூற்று அதாவது ஒருத்தர் நான் நான் படிக்கிறேன் என்றான் அப்படின்னா நான் படிக்கிறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு நேர்கூற்று. நான் படிக்கிறேன் நான் தான் சொல்ல முடியும், அதனால அது வந்து நேர்கூற்று. நெக்ஸ்ட்டு வந்து ஒழுக்கம் உடைமை குடிமை அப்படிங்கிறது அது வந்து ஒரு மேற்கோள். இந்த நேர்கூற்றுகளிலும் மேற்கோள்களிலும் வந்து இந்த இரட்டை மேற்கோள் குறி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதெல்லாம் நம்ம வந்துட்டு எதுக்காக நம்ம கற்றுக்கணும், எதுக்காக டிஎன்பிஎஸ்சி வச்சுருக்காங்கன்னா, இப்போ நீங்கள் நாளைக்கு வந்து செலக்ட் ஆகி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போகிறீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபைல்ஸ் வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேறு ஆஃபீஸ்க்கு போயிட்டிங்கனாலும் அடுத்த வர்றவங்க வந்துட்டு அந்த ஃபைலை பார்த்து தான் அந்த ஃபைல் அந்த சம்மந்தமாக அது அந்த வேலை சம்மந்தமாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து அந்த ஃபைலை பார்த்தா தான் புரியும். அப்படி நம்ம இருக்கப்போ இன்றைக்கி வந்து நிறைய பேர் நம்ம வந்து பாஸ் ஆகி எக்ஸாமுக்கு போனாலுமே ஒரு தூய தமிழ்லையோ இல்லை கரெக்டான ஒரு இலக்கணம் உடைய அந்த வார்த்தையையோ இல்லை இந்த மாதிரி இந்த நிறுத்தற்குறிகள்லாம் வச்சோ அவங்களுக்கு வந்து கரெக்டாக எழுத தெரியல. அதனால வந்துட்டு அந்த ஃபைல்ஸ் எல்லாம் கரெக்டாக கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து மெயின்டைன் பண்ண முடியல. அதுக்காக தான் சொல்லகராதி அப்படிங்கிற நிறைய வந்துட்டு எழுதும் திறன் அந்த மாதிரி வந்துட்டு நிறைய அந்த சொல்லுக்கு அந்த அதாவது அந்த ஆஃப் அந்த அதாவது அந்த ஆஃபீஸோட ஃபைலை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிற ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிலபஸே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால் இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப முக்கியம். இதில் வந்து கண்டிப்பாக கொஷின் வரும். இதெல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.